பிரசாந்த் கிஷோரின் ஏழு கணிப்பு மொத்தமும் தப்பு. இதோ ஆதாரங்கள் இந்த வீடியோவில். பிரசாந்த் கிஷோர் இந்தியாவில இருக்கிற தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்ல முக்கியமானவர். மோடியில் ஆரம்பிச்சு மு க ஸ்டாலின் வரைக்கும், ராகுல் காந்தில ஆரம்பிச்சு ஜெகன்மோகன் ரெட்டி வரைக்கும், நிதிஷ்குமார் ஆரம்பிச்சு மம்தா பானர்ஜி வரைக்கும், அம்ரீந்தர் சிங்ல ஆரம்பிச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் இந்தியாவோட முக்கியமான தலைவர்கள் பலருக்கும் தேர்தல் வேலைகள் செய்து கொடுத்திருக்கார் பிரசாந்த் கிஷோர். அந்த வேலைகளை தாண்டி இந்த கட்சி ஜெயிக்கும், அந்த கட்சி தோக்கும், அந்த கட்சிக்கு இத்தனை சீட்டு கிடைக்கும், இந்த கட்சிக்கு அத்தனை சீட்டு கிடைக்காதுன்னு அப்பப்போ கணிப்புகளை சொல்வாரு. அதுல சிலது பலிக்கும், சிலது பலிக்காது. ஆனாலும் அவருடைய கணிப்பை அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் ஆர்வமா பார்ப்பாங்க. அவருடைய கணிப்புகளுக்கு மீடியாவும் முக்கியத்துவம் கொடுக்கிறது வழக்கம். அந்த வரிசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பத்தி தன்னோட கணிப்புகளை மீடியாவுல பேட்டியா கொடுத்தாரு பிரசாந்த் கிஷோர். ட்விட்டர் போன்ற சமூக ஊடகங்களையும் சில கணிப்புகளை வெளியிட்டாரு. அந்த கணிப்புகள் எல்லாம் மீடியாவுல பெரிய அளவுல விவாதமாச்சு. ஆனா தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு அவருடைய கணிப்புகள் எல்லாம் என்ன ஆச்சு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதிர்ச்சிகளும் ஆச்சரியங்களும் காத்திருக்கு. அதுக்கு முன்னால Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரசாந்த் கிஷோரோட முதல் மற்றும் முக்கியமான கணிப்பு என்ன தெரியுமா? மேற்கு வங்கத்துல அதிக எம்பிக்களை பிடிக்கிற கட்சியா பாஜக உருவெடுக்கும், மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் பின்னுக்கு தள்ளப்படுங்கிறது தான். ஆனா தேர்தல் ரிசல்ட் வந்தப்போ மம்தாவோட கட்சி இருபத்தி ஒன்பது சீட்டுகளை பிடிச்சு முதலிடத்துக்கு வந்துடுச்சு. ஆனா போன தேர்தலை விட ஆறு சீட்டு குறைஞ்சு வெறும் பன்னெண்டு சீட்டை மட்டுமே பிடிச்சு ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு பாஜக. ஆக பிரசாந்த் கிஷோரோட முதல் கணிப்பு தப்பா போயிடுச்சு. அடுத்ததா முந்தின தேர்தல்கள்ல எப்படி மோடி தனி மெஜாரிட்டியோட ஜெயிச்சாரோ அது போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் தனி மெஜாரிட்டியோட பிரதமர் ஆவார்னு சொன்னார் பிரசாந்த் கிஷோர். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் முடிவுல மோடிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. மெஜாரிட்டியை விட முப்பத்தி இரண்டு இடங்கள் கம்மியா தான் கிடைச்சது. ஆக பிரசாந்த் கிஷோரோட இரண்டாவது கணிப்பும் பலிக்கல. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜகவுக்கு கிடைச்ச முன்னூற்றி மூன்று இடங்களை திரும்பவும் பாஜக கைப்பற்றும், அதை விட கூடுதலா ஜெயிச்சாலும் ஆச்சரியப்பட வேண்டாம்னு சொன்னாரு பிரசாந்த் கிஷோர். ஆனா பாஜகவுக்கு இருநூற்று நாற்பது சீட்டுகள் தான் கிடைச்சது. அந்த வகையில பார்த்தா பிரசாந்த் கிஷோரோட மூணாவது கணிப்பு தப்பாயிடுச்சு. பிரதமர் மோடி மேலேயோ பாஜக ஆட்சி மேலேயோ மக்களுக்கு கோபமோ அதிருப்தியோ பெருசா இல்லைன்னு சொன்னாரு பிரசாந்த் கிஷோர். ஆனால் தேர்தல் முடிவுல பார்த்தா பாஜக இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட அறுபத்தி மூன்று இடங்கள் கம்மியா தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜெயிச்சது. அது மட்டும் இல்ல, மோடி அமைச்சரவையில இருந்த ஸ்மிருதி இரானி உள்ளிட்ட பதினைந்துக்கும் அதிகமான அமைச்சர்கள் தேர்தலில் தோத்து போனதை வச்சு பார்த்தா பிரசாந்த் கிஷோரின் நாலாவது கணிப்பும் பலிக்காம போயிருச்சு.
பீகாரை சேர்ந்தவரான பிரசாந்த் கிஷோர் தன்னோட சொந்த மாநிலத்துல என்ன நடக்கும்னு ஒரு கணிப்பை சொன்னாரு. குறிப்பாக பீகார் முழுக்க பாத யாத்திரை போய் பார்த்ததாகவும் மாநிலம் முழுக்க ஒரு கிராமத்துல கூட காங்கிரஸ் கொடி பறக்கலன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோர் பீகாரை பொறுத்தவரை காங்கிரஸ் களத்திலேயே இல்லைன்னு சொன்னாரு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி தேர்தல் முடிஞ்சு பார்த்தா பீகார்ல காங்கிரஸ் கட்சி மூன்று சீட்டுகளை ஜெயிச்சிருக்கு. இது முந்தின தேர்தலை விட இரண்டு சீட்டு அதிகம். ஆக பிரசாந்த் கிஷோரோட அஞ்சாவது கணிப்பும் எடுபடாம போயிடுச்சு. அடுத்து அவர் ஏற்கனவே தேர்தல் வேலைகள் பார்த்த ஆந்திரா பத்தி சில கணிப்புகளை சொன்னாரு. ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டி ஐம்பத்தி ஒரு இடங்களை பெறுவார்னு கணிச்சு சொன்னாரு பிரசாந்த் கிஷோர். ஆனா தேர்தல் முடிஞ்சு பார்த்தா வெறும் பதினோரு சீட்டு தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கிடைச்சது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரசாந்த் கிஷோரோட ஆறாவது கணிப்பும் தப்பாயிடுச்சு. ஏற்கனவே வயநாடு தொகுதியில வேட்பாளரா நின்ன ராகுல் காந்தி ரெண்டாவது தொகுதியா அமேதியில நிக்காம ரேபரேலியில நிக்கிறதா அறிவிச்சாரு. அப்போ அது பத்தி கருத்து சொன்ன பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே நின்ன அமேதி தொகுதியில் நிக்காம ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி நிக்கிறதுல எந்த வியூகமும் இல்ல, அப்படி நிக்கிறது உத்தரப்பிரதேசத்திலேயோ வட இந்தியாவிலேயோ காங்கிரசுக்கு எந்த பலனையும் கொடுக்காதுன்னு சொன்னாரு. ஆனா தேர்தல் முடிஞ்சு பார்த்தா அமேதி ரேபரேலின்னு ரெண்டு தொகுதியிலையும் காங்கிரஸ் ஜெயிச்சுது. அதோட சேர்த்து உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி அதிக சீட்டுகளை பிடிச்சு பாஜகவை ரெண்டாவது இடத்துக்கு தள்ளுச்சு. ஆக பிரசாந்த் கிஷோரோட ஏழாவது கணிப்பும் பலிக்கல.
என்ன, இந்தியாவே பார்த்து பிரமிச்சு நிக்கிற பிரசாந்த் கிஷோரோட ஏழு கணிப்பும் பலிக்காம போயிருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அரசியல்ங்கிறது வெறும் கணிப்புகள் மட்டும் இல்ல, களப்பணி. அந்த களப்பணி மூலம்தான் வெற்றியோ தோல்வியோ கிடைக்கும். அதுக்காக இந்த கணிப்புகளே தேவையில்லை, பிரசாந்த் கிஷோருக்கு கணிக்கவே தெரியலன்னு அர்த்தம் இல்ல. மோடி பிரதமர் ஆவார்னு இதே பிரசாந்த் கிஷோர் கணிச்சாரு, நடந்துச்சு. மு.க.ஸ்டாலின் முதல்வர் ஆவார்னு இதே பிரசாந்த் கிஷோர் தான் கணிச்சு சொன்னாரு, பழிச்சுது. அதுக்காக பிரசாந்த் கிஷோருடைய கணிப்புகள் எல்லா சமயத்திலுமே பலிக்குங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா தேர்தலுங்கிறது தனிப்பட்ட விருப்பு வெறுப்போ பேப்பர் ஒர்க்கோ டேபிள் ஒர்க்கோ இல்ல, மக்கள் தீர்ப்பு. என்ன, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளையும் வரலாற்று சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.